நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி 2025.
சனிப்பெயர்ச்சி 2025 திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக தற்பொழுது நடைபெறவுள்ள அந்த சனி பெயர்ச்சியினுடைய பொதுவான பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாக வருகின்ற 25/3/2025 செவ்வாய் அன்று மாலை 6 மணி அளவில் சென்னை டி நகர் வாணிமஹால் மினி ஹாலில் ஒரு நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அடியேனுக்கு கிட்டி இருக்கிறது. சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி bharathi sridhar மேடம் அவர்களும் சனி கிரகத்தை பற்றிய பொதுவான தகவல்களை பற்றி அடியேனும் உங்களோடு விவாதிக்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவரும் நேரடியாக அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும். உங்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது எங்களுக்கு கிட்டி இருப்பதால் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நேரடியாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் 25 செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை 6 மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 23/3/2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி. நாளைய தினம் அதிகாலை 5:38 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூராடம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை 4:17 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்ராடம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. அதிகாலை 4:17 வரை, அதாவது பூராடம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வரியான் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அன்வஷ்டகா அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வருகிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இந்த நாளானது இந்தியாவின் எடிசன் என்று அழைக்கப்படக்கூடிய GD Naidu அவர்களுடைய பிறந்த நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இதை ஏன் நான் சுபதினம் நிகழ்ச்சியிலே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெளிநாட்டு விஞ்ஞானிகளினுடைய பிறந்த நாளையெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய நாட்டிலே பிறந்து நம்மோடு வாழ்ந்து மறைந்த அந்த அறிஞரை மறந்து விட்டோம் அல்லவா? அவரையும் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த GD Naidu அவர்களுடைய பிறந்த நாளை இந்த சுபதினம் நிகழ்ச்சியிலே இங்கே நாம் பரிமாறிக்கொள்கிறோம்.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:14, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:16, சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 12:36, சந்திர உதயம் என்பது இரவு 1:48 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:38 முதல் காலை 6:13 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 4:46 முதல் 6:16 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:15 முதல் 1:45 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 3:16 முதல் மாலை 4:46 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:44 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் 11:03 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.